மாணவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இயல் 3, உரைநடை உலகம், கணியனின் நண்பன். மாணவர்களே, நாம் கடந்த 5 காணொளி வகுப்புகளாக கணியனின் நண்பன் என்ற உரைநடை பகுதி குறித்த தகவல்களை பார்த்தோம். சென்ற காணொளி வகுப்பில் இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சிகள் குறித்த தகவல்களை பார்த்தோம். இன்றைய காணொளி வகுப்பில் நாம் பார்க்கவிருப்பது இந்த பாடத்திற்கான வினா விடை குறித்து நாம் பார்க்கலாம். வினா விடை. கேள்வி எண் 1, ரோபோ என்னும் சொல் எவ்வாறு உருவானது? செக் நாட்டைச் சேர்ந்த காரல் கபெக் என்பவர் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக தனது நாடகத்தில் காட்சிகளை அமைத்திருந்தார். இவ்வாறு ரோபோ என்னும் சொல் உருவானது. மாணவர்களே, இது கேள்வி எண் 1க்கான பதில். அடுத்து நாம் கேள்வி எண் 2ஐயும் அதற்கான பதில் குறித்தும் பார்க்கலாம். கேள்வி எண் 2, டீப் ப்ளூ மீத்திறன் கணினி பற்றி எழுதுக. மீத்திறன் கணினி என்பது சூப்பர் கம்ப்யூட்டர். இதற்கான பதில் 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்புரோவ் என்பவர் கலந்து கொண்டார். IBM நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அவருடன் போட்டியிட்டது. போட்டியில் டீப் ப்ளூவே வெற்றி வாகை சூடியது. மாணவர்களே, இந்த பாடத்திற்கு 2 வினாக்களும் அதற்கான பதிலையும் நான் கொடுத்துள்ளேன். இந்த வினாவையும் அதற்கான பதிலையும் நீங்கள் வகுப்பு ஏட்டில் எழுதும் பொழுது வழக்கம் போல் தலைப்பையும் வினாவையும் பிளாக் ஸ்டிக்கில் எழுத வேண்டும். அதற்கான பதிலை எழுதும் பொழுது இங்கு பேனாவினால் எழுத வேண்டும். பதில் எழுதும் பொழுது அதில் நான் ஒரு சில வார்த்தைகளை வேறு வண்ணத்தில் காண்பித்துள்ளேன். அதை மட்டும் நீங்கள் கருப்பு மை கொண்ட பேனாவினால் எழுதினால் போதும், அதாவது பிளாக் ஸ்டிக்கில் எழுதினால் போதும். மீதம் உள்ள பதில்களை இங்கு பேனாவினால் எழுத வேண்டும். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளி வகுப்பில் சந்திக்கலாம்.